Hi guys, welcome to Muppadai Training Academy. So R P F S I P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய பேர் இதோட syllabus கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதுல நிறைய விஷயங்களை நான் சொல்ல போறேன். லிசன் பண்ணுங்க, கவனமா லிசன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இதுல என்ன syllabus, எப்படி எதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்காம ஒரு எக்ஸாம் போறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வேஸ்ட். அதனால நம்ம வந்து கண்டிப்பா syllabus தெரிஞ்சுட்டு போகணும். எதை படிச்சா இந்த எக்ஸாம் ஈஸியா கிராக் பண்ணலான்றதையும் தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி ஆர்பிஎஃப் பத்தின பல அப்டேட்ஸ் வந்து எங்களுடைய முப்படை டிஃபென்ஸ் சேனல், புரியுதுங்களா சொல்றது? முப்படை டிஃபென்ஸ் அகாடமின்னு தேடுங்க. ஸோ உங்களுக்கு யூடியூப்லேயே இது வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ட்ரைனிங் அகாடமில பெரும்பாலும் வந்து தமிழ்நாடு எஸ்ஐபிசிக்கான வீடியோஸ் தான் போடுவாங்க. ஸோ முப்படை டிஃபென்ஸ் அகாடமில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஎஃப் ரிலேட்டடா எல்லா கண்டென்ட்டுமே கொடுப்பாங்க. ஏன் கரண்ட் அஃபேருடைய ஃப்ரீ பிடிஎஃப் லிங்க்லாம் கூட அங்க இருக்கும். ஸோ நீங்க டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். ஸோ மறக்காம போயிட்டு அந்த முப்படை டிஃபென்ஸ் அகாடமி சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க யூடியூப்ல. ஸோ அப்பதான் உங்களுக்கு பல அப்டேட்ஸ்கள் உடனுக்குடனே வரும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி எங்க அகாடமி தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆர்பிஎஃப் எஸ்ஐ மற்றும் பிசிக்கான புதிய வகுப்புகள் எப்பொழுது துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வந்து துவங்க இருக்குது. எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு. சோ புத்தகங்களுமே ஆர்பிஎஃப் வந்து எங்க கிட்ட ஃபைவ் பார்ட் ஆஃப் புக் வந்து இருக்கு. ஜிகே, ரீசனிங், அரித்மெட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாவே புக் வந்து both Tamil and Tamil and English medium ரெண்டுத்துலயுமே அவைலபிளா இருக்கு. சோ அதை பத்தின உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும்னா இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி அதுக்கான டீடைல்ஸை கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ்மே அவைலபிளா இருக்கு, பிளஸ் டெஸ்ட் பேட்ச்மே அவைலபிளா இருக்கு. சோ டெஸ்ட் பேட்சை பொறுத்தவரையும் பிசிக்கு தனியா போகுது, எஸ்ஐக்கு தனியா போகுது, ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு. சோ ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு நீங்க சேரணும்னு விருப்பப்பட்டா சென்னை எக்ஸ்பிரஸ் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. பிசிக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தேஜாஸ் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் டெஸ்ட் வரும்போது உங்களுக்கு வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா அதுல என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து இருக்கு, ஓகேங்களா? கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சோ இப்போ நம்ம சிலபஸ்க்கு போகணும், ஓகேவா? ஆன்லைன் எக்ஸாம் தான் நடக்க போது ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசிக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆன்லைன் எக்ஸாம் நடக்கக்கூடிய இந்த ஒரு தேர்வு என்ன லாங்குவேஜ்ல நடக்க போகுதுன்னு முதல்ல கேட்டுட்டு இருந்தீங்க. So English and Hindi is mandatory language. English and Hindi இது வந்து மேண்டேட்டரி, இதுல கண்டிப்பா இருக்கும். கூட உங்களுடைய ரீஜனல் லாங்குவேஜஸ்லயும் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரீஜனல் லாங்குவேஜஸ், ரீஜனல் லாங்குவேஜஸ்னா என்னமா? நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழ், ஓகேவா? தமிழ்ல எழுதலாம். அப்ப ஆங்கிலத்திலையும் தேர்வு வரப்போது, தமிழ்லயும் தேர்வு வரப்போகுது. முதல்ல இந்த கிளாரிபிகேஷன் நிறைய பேர் டவுட் கேட்டுட்டு இருந்தீங்க, அதை ஃபர்ஸ்ட் தீர்த்தரலாம். இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லயும் எழுதலாம் இந்த தேர்வை. சோ அடுத்தது இந்த தேர்வு வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கானா? ஆமா, கண்டிப்பா இருக்கு. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பொறுத்தவரையும் நெகட்டிவ் மார்க்கிங் இல்லாம ஒரு எக்ஸாமே நடக்காது. So one by third of your mark will be deducted once you Give a wrong option. நீங்க தவறான ஒரு ஆப்ஷனை கொடுக்கும்போது ஒன் பை தேர்ட் வந்து டிடெக்ட் ஆகும். அதாவது பாயிண்ட் த்ரீ த்ரீ அந்த மாதிரி சம்திங் உங்களுக்கு வந்து டிடெக்ட் ஆகும். ஒரு கொஸ்டினுக்கு one by third of mark will be deducted. ஓகேவா? சோ நெகட்டிவ் மார்க் இருக்கு. ஆனா நெகட்டிவ் பத்திலாம் இதுவே பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை காப்பாத்துறதுக்கு உங்க மூணு பார்ட் ஆஃப் சப்ஜெக்ட் இருக்காங்க. சோ இதெல்லாம் ஈஸியான ஒரு பார்ட் தான், நீங்க ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். முதல்ல சிலபஸ் என்னன்னு அதுக்கு தெரிஞ்சுக்கணும்ல. சோ மூணே மூணு தான்: general awareness with general knowledge, reasoning, arithmetic. இந்த மூணு பார்ட் தான் உன்னுடைய எக்ஸாமினுடைய பார்ட் ஆஃப் the எக்ஸாம்ஸே. So இது என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரீசனிங்ல முப்பத்தஞ்சு கேள்விகள் வரப்போகுது, மேக்ஸ்ல முப்பத்தஞ்சு கேள்விகள் வரப்போகுது. இது ரெண்டுமே முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எழுபது கேள்விகள் அடங்கிடுச்சா? போத் ஆர்பிஎஃப் எஸ்ஐ அண்ட் பிசிக்கு சேம் காமன் சிலபஸ் தான், அதனால தான் ஒன்னா சொல்லிட்டு இருக்கேன். So general awareness with general நாலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது கேள்விகள். ஓகேவா? சோ முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஐம்பது, ஆக மொத்தம் நூத்தி இருபது கேள்விகள் வரப்போகுது. சோ இதுல எந்த பார்ட் ஈஸி? எல்லாருக்குமே தெரியும், ரீசனிங் is obviously ஈஸியான ஒரு பார்ட் தான். ரீசனிங் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் கேட்கக்கூடிய முப்பத்தஞ்சு கேள்வியில முப்பது கேள்விகள் எளிமையாக அட்டன் பண்ற மாதிரி தான் இருக்கும். மிச்சம் அஞ்சு கொஸ்டின் எதனா ஒண்ணு கிரிட்டிக்கலா வச்சிருப்பாங்க. அடுத்தது ஆல்மோஸ்ட் ஈஸின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே general awareness with general knowledge வந்து அவங்க என்ன கேட்கறாங்கன்னே தெரியல சார், நிறைய படிச்சிட்டோம் ஆனா அவங்க என்ன கேட்கறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவீங்க. பட் மோர் ஆர்லெஸ் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரையும் நம்ம கரண்ட் ஈவெண்ட்ஸையும் அதிகமா டிஸ்கஸ் பண்றது மூலமா இந்த செக்ஷனையும் ஈஸியா மாத்திக்கலாம். ஓகேவா? சோ அதுக்காக தான் January to March month current அஃபேர்ஸ்லாம் இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் சேனல் நான் சொன்னேன்ல, அதுல போட்டிருக்கோம். ஃப்ரீ பிடிஎஃப் இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணி கூட படிச்சுக்கலாம். முதல்ல போய் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது அரித்மெட்டிக், மேக்ஸ். மேக்ஸை பொறுத்தவரையும் சில விஷயங்கள் தான். அதாவது எனக்கு மேக்ஸே வராதுன்னா கூட ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் படிச்சுட்டு அது ரிலேட்டடா மட்டும் அடிக்கலாம். இப்போ நான் எழுதி போட்டிருக்க அந்த சிலபஸ் ஆர்டர் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஓ இதை படிச்சா இவங்க எல்லாம் படிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். போலாமா இப்போ நம்ம சிலபஸ்க்குள்ள? So first G A and and G K, general awareness and general நாலேஜ்னு சொல்லியிருக்கேன். சோ இந்த பக்கம் எழுதி போட்டிருக்கிறது முதல்ல நீ எதை படிக்கிறியோ இல்லையோ current affair is very important. ஏன்னா எல்லாருடைய ஸ்லாட்லயும் ஒரு கேம் சேஞ்சரா இருக்க போறதே இந்த கரண்ட் அஃபேர் தான். கரண்ட் அஃபேரை படிக்காம ஒரு எக்ஸாம்குள்ள நம்மளால போகவே முடியாது. ஏன்னா இவங்க தான் யாரு வருவாங்கன்னே சொல்ல முடியாது. எந்த டாபிக் படிச்சாலும் ஜெனரல் அவேர்னஸ்ல இவங்க வருவாங்களா இன்னார் வருவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனா மத்ததெல்லாம் டிஃபால்ட்டான ஒரு ஸ்டாட்டிக் பார்ட்டா இருக்கும், ஸ்டாட்டிக் டேட்டாஸ். அதெல்லாம் இதுதான் அப்படின்னு மாத்த முடியாத மாதிரி ஒரு சில டேட்டாஸ் இருக்கும். அவங்க எல்லாம் படிச்சா இவங்க தான். ஆனா கரண்ட் அஃபேர் எவ்வளவு இருக்கு, கடல் மாதிரி கொட்டி கிடக்கு, எவ்வளவு சேர்ந்துரும் இப்ப எக்ஸாம் வரதுக்குள்ள. அதனால எல்லாத்தையுமே படிக்கணும். அப்ப கரண்ட் அஃபேர்ல நீங்க முக்கியமா கவர் பண்ண வேண்டியது இன்டர்நேஷனல் அண்ட் நேஷனல் நியூஸஸ். ஓகேவா? உலக ரீதியாகவும் இந்தியா ரீதியாகவும் பெருமையாக பேசப்பட்டது அல்லது பெரும்பான்மையாக பேசப்பட்ட ஒரு சில விஷயங்களை கண்டிப்பா படிச்சு வச்சிருக்கணும். நெக்ஸ்ட் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்ப நடக்க போறது election, M P election, Lok Sabha election, இதுல யார் போட்டிட்டாங்க, எங்க ஜெயிச்சாங்க, முக்கியமான பிரபலங்கள் ஏதாச்சும் ஒரு இடத்துல நின்று ஜெயிச்சாங்களோ இல்ல தோத்தாங்களோ, அவங்க நின்ன தொகுதி முக்கியம். அவங்க நின்ன தொகுதி என்ன, இப்ப மோடி அவர்கள் நிக்கிறாங்கன்னா எந்த தொகுதி, ராகுல் காந்தி அவர்கள் நிக்கிறாங்கன்னா எந்த தொகுதி, இதெல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம். அதெல்லாமே படிச்சு வச்சுக்கோங்க. Next social issues.
சோஷியல் இஷ்யூஸ் இது வந்து ஜென்ரலாவே உன்னுடைய பேப்பர் ரீட் பண்றது மூலமாகவோ இல்ல நம்ம சமூக சமுதாயத்துல நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை தான் பேசுறாங்க. ஸோ முக்கியமான ஒரு விஷயங்கள், பெரிதால் பெரிதாக அனைவராலும் பார்க்கப்பட்ட விஷயங்கள். மேபி உலக அழகி போட்டி இப்ப நடந்தது, அதுல வின் பண்ணவங்க யாரு, அவங்க எல்லாம் கூட ரொம்ப முக்கியம் தான், சோஷியல் இஷ்யூஸ் தான். ஸோ அது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது events and developments. Any development program that can be carried out by union government. மத்திய அரசாங்கத்தாலோ அல்லது உங்களுடைய மாநில அரசாங்கத்தினாலோ எடுத்துக்கொள்ளப்பட்ட முன்னெடுப்பு நடவடிக்கைகள். ஏதாச்சும் ஒரு டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் எடுத்துட்டு வந்திருக்கலாம், இல்ல எதனா ஒரு பெரிய ஈவெண்ட் நடத்திருக்கலாம், இந்த இந்தியாவையோ அல்லது உலகத்தையோ திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் எதனா ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அடித்தட்டு மக்களாலுமே கேள்விப்பட்ட மாதிரியான ஒரு விஷயங்கள் அது வந்து சம சரளமா பேசியிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு முக்கியமான பார்ட்டா இருக்கும் உன்னுடைய கரண்ட் அஃபேர்ஸ்ல. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபெஸ்டிவல்ஸ், இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல்ஸ் கூட நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த பார்ட்டோட ரிலேட் பண்ண போறோம். அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு major part in your G K portion. கூடவே என்வாயன்மெண்ட், உன்னை சுத்தி நடக்கக்கூடிய மாற்றங்கள், என்வாயன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவுமே இது வந்து ஜென்ரலா படிக்கும் பொழுதுதான் தெரியுமே. Environment news not based on current affairs கிடையாதுமா, இதுக்கு ஒரு தனி புக்கே கிடையாது இருக்கு. ஆனா என்வாயன்மெண்ட் ரிலேட்டட் நியூஸ்ன்னு சொல்லிட்டு பாருங்க, சில விஷயங்கள்லாம் மாற்ற முடியாதது இருக்கும். அதனால என்வாயன்மெண்ட்டையும் கூட படிச்சு வச்சுக்கணும். உன்னை சுத்தி என்ன நடக்குது அது தெரிஞ்சு வச்சிருக்கணும், அது கேட்பாங்க. அடுத்தது இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து டிஃபால்ட்டா ஒன்னு ரெண்டு கொஸ்டின்ஸ் வருவாங்க. அதாவது ஐம்பது கொஸ்டின்ல இவங்க ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்ற மாதிரி வருவாங்க. இது இந்தியன் ஹிஸ்டரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மூணு பார்ட்டா பிரியும். Ancient history, medieval history, modern history. So இவங்க மூணு பேரையும் தரோவா படிச்சிருக்கணும். ஏன்ஷியன்ட்ல யார் வருவாங்க, மிடிவல்ல யார் வருவாங்க, மாடர்ன்ல யார் வருவாங்க, சங்க காலம் இடைக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்களா, நவீன வரலாறு, அந்த மாதிரி மூன்று ஹிஸ்டரியும் நீங்க தெளிவா படிச்சிருக்கணும். ஸோ அதுல இருந்து கண்டிப்பா ஒரு டூ ஆர் த்ரீ கொஸ்டின்ஸ் நமக்கு டெஃபினட்டா வரும். அடுத்தது ஆர்ட் அண்ட் கல்ச்சர். இது வந்து ஒரு முக்கியமான டாபிக். இந்த ஜிகேல எடுத்துக்கிட்டீங்கன்னா art and culture is very important because dance, festival இதெல்லாம் உனக்கு கேட்பாங்க. எந்த டான்ஸ் எங்கப்பா ஃபேமஸ்? கர்பா டான்ஸ் எங்க? குஜராத் சார். கர்பா குஜராத், கூமர் ராஜஸ்தான் சார். இந்த மாதிரி அந்த டான்ஸ் கொடுத்துட்டு அது எந்த ஸ்டேட்டோட ரிலேட் ஆகும். ஸோ இல்ல ஃபெஸ்டிவல் கொடுத்துட்டு ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல், இதெல்லாம் நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஹார்ன்பில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நாகாலாந்து, ஏன்னா நாகாலாந்துல வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க வந்து கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல், இதெல்லாம் கேட்பாங்க. ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் எந்த ஸ்டேட்டோட ரிலேட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல்ஸ், டான்சஸ், இ அந்த அங்க இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள், பிளேசஸ், ஸோ இதெல்லாமே வந்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ல தான் சேரும். அதை வந்து படிச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது ஜியாகிரபி. ஜியாகிரபி பொறுத்தவரையும் இந்தியன் ஜியாகிரபி முக்கியன்ற அளவுக்கு வேர்ல்டு வேர்ல்டு ஜியாகிரபியும் முக்கியம். So Indian, both Indian and world geography ரெண்டுத்தையுமே படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப லெத்தாஜிக்கா விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல நம்மள மடக்கலாம் இதுலலாம். ஏன்னா இதெல்லாமே வந்து ஒரு ஒன்னோ இல்ல ரெண்டு கொஸ்டின் தான் வரப்போகுது. பட் காதால கேட்டு புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம லாஸ் பண்ணிடக்கூடாது. மார்க் கரண்ட் அஃபேர்ஸ் கடல் மாதிரி, அதை படிக்கிறதுக்கு இதெல்லாம் நல்லா படிச்சிடலாம்.
ஸோ ஜியாகிரபி, இந்தியன் ஜியாகிரபி படிக்கிற அளவுக்கு வேர்ல்டு ஜியாகிரபியும் தெரியணும் உனக்கு. ஸோ சேம் எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரையும் என்சிஆர்டி புக்ல மைக்ரோ மேக்ரோ அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அந்த மைக்ரோ அண்ட் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் நல்லா படிச்சாலே போதும். ஸோ எக்கனாமிக்ஸ் பத்தின ஒரு புரிதல், பேசிக் புரிதல் அது கொடுத்துரும். ஆனா ஜென்ரலா தான் இருக்கும் கொஸ்டின். நீ நினைக்கிற மாதிரி இன்டெப்தா இறங்கி சார் ஸ்டேட்மெண்ட் மாதிரி கூற்றுகள் மாதிரி வைப்பாங்க. நோ நோ நோ, சிம்பிளா one liner question, multiple choice questions. பாப்ப படிப்ப ஆன்சர் இருக்கும், சூஸ் பண்ணிப்போம், அப்படிதான் இருக்கும். அடுத்தது பாலிட்டி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நான் ரெண்டா பிரிச்சிருக்கேன். ஜெனரல் பாலிட்டி. சோ ஜெனரல் பாலிட்டினா இந்த சட்டம், இந்த ஆர்டிகல் ஏதோ ரிலேட் ஆகுது, இந்த மாதிரி சிம்பிளா கேட்பாங்க. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எப்படி உருவாச்சு, அது மாதிரி கம் சம்பந்தப்பட்ட கொஸ்டின். பாலிட்டி அப்பெல்லாம் ஜெனரலா கிளாஸஸ் கவனிங்க. பெரும்பாலும் இதெல்லாம் கிளாஸ் கவனிச்சாலே போதும். அங்க கொடுக்குற நோட்ஸே more than enough to study. நீங்க வந்து தனியா இதுக்குன்னு புக்கை போட்டோ இல்ல புக்கை எடுத்தோ படிச்சு ரெஃபர் பண்ணிலாம் எழுதணும்ன்ற அவசியமே இல்லை. ஒரு கிளாஸ் நடத்துறாங்களா அதை கவனிச்சாலே போதும், more than enough. Last one sports, very important. எப்படி ஆர்ட் அண்ட் கல்ச்சர் இம்பார்ட்டன்ட் சொன்னோம், அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்போர்ட்ஸ் இல்லனா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா கண்டிப்பா ஒரு கரண்ட் அஃபேர் வந்துடும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா இது அந்த அவார்ட் கேட்கலாம், இந்த ஸ்போர்ட்ஸ் எந்த இந்த அவார்ட் ரிலேட்டட் வித் ஸ்போர்ட்னு கேட்கலாம். இல்ல ஒரு பிளேயரை கொடுத்துட்டு அவர் எந்த ஸ்போர்ட்ஸோட ரிலேட் ஆனவர்னு கேட்கறாங்க. இப்போ பாரு ஐபிஎல் வேற வருது. ஐபிஎல் வந்தாலே திருவிழா தான். சோ ஐபிஎல் வருது. ஐபிஎல்ல வந்து இன்ன என்ன டீம் ஜெயிச்சிச்சு, இல்ல எந்த ஸ்டேடியத்துல கடைசியா அது நடந்துச்சு, இல்ல ஐபிஎல்ல யார் இந்த கேப் வின் பண்ணது, இது வந்து நிறைய விஷயங்களை போட்டு அவங்க வந்து கேட்கலாம். சோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது சயின்ஸ். பாருங்க, இவங்க எல்லாருமே ஹிஸ்டரி அண்ட் ஜியாகிரபி அது ரிலேட்டடோட போயிடுவாங்க. ஹிஸ்டரி அதாவது சோஷியல் சயின்ஸ் சப்ஜெக்டோட ரிலேட் ஆகி போயிடுவாங்க. சயின்ஸ் தனி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது இருக்கு இல்ல, சோ அது தனி. இதெல்லாம் கிளாஸ் நடத்தினா கவனிச்சுக்கோ. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கிளாஸ் நடத்தினா அதை கவனி, அது போதும். ஓகே, ரொம்பலாம் எஃபர்ட் போட்டுக்காது. அடுத்தது மேக்ஸ். மேக்ஸை பொறுத்தவரையும் இவங்க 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 இவங்களோட சேர்ந்தவங்க நான் தனித்தனியா எழுதி போட்டிருக்கோம். ஆர்டர்ல பார்க்கும் போதே தெரியும். First number system main part to cover. ஏன்னா நம்பர் சிஸ்டம் தெரியாம நம்மளால அடுத்து அந்த நம்பரை பத்தி தெரியாம போக முடியாது. ஏன்னா நம்பரை பத்தி தெரியும் போது தான் என்ன நல்லா படிப்ப, இன்டிஜர்னா என்ன, ரேஷனல் நம்பர்னா என்ன, இரேஷனல் நம்பர்னா என்ன, வேர்ல்ட் நம்பர்னா என்ன, நேச்சுரல் நம்பர்னா என்ன, இவ்வளோ விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் நேச்சுரல் நம்பர் தெரியணும், ஹோல் நம்பர் தெரியணும், இன்டிஜர் தெரியணும், ரேஷனல் நம்பர் தெரியணும், இரேஷனல் நம்பர் தெரியணும். இவ்வளவு விஷயத்தை நான் எதுல கவர் பண்ணுவேன்? நம்பர் சிஸ்டத்துல கவர் பண்ணுவேன். அப்ப படிக்கும் போதே கூடவே என்னென்னலாம் கத்துருவாங்க, டெசிமல் அண்ட் ஃபிராக்ஷன் இதெல்லாம் கத்து கொடுத்துருவாங்க. நம்பர் சிஸ்டத்திலேயே இதெல்லாம் வந்துருவாங்க, டெசிமல் அண்ட் ஃபிராக்ஷன்லாம் வந்துருவாங்க. ஸோ டெசிமல் ஃபிராக்ஷன் அதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சா இதுவே உனக்கு டைரக்ட் கொஸ்டினா வரும். ஏன்னா டெசிமல் ஃபிராக்ஷன்ல தான் இதுக்கு முன்னாடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்ப நம்பர் சிஸ்டத்தை த்ரூ அவுட்டா படிக்கணும். அப்பதான் பிரைம் நம்பர் பத்தி எல்லாம் கூட படிச்சிருவேன். பிரைம் நம்பர்னா என்ன, டிவிசிபிலிட்டி ரூல், இது ஒரு முக்கியமான சாப்டர்மா. நம்பர் சிஸ்டம் படிக்கும் போது டிவிசிபிலிட்டி டிவிசிபிலிட்டி ரூல்னு சொல்லுவாங்க. வகுப்படக்கூடியது. ரெண்டால வகுப்படக்கூடிய நம்பர் என்ன, நாலால வகுப்பட, ஒரு நம்பரை பார்த்தோன்னே இது நாலால வகுப்படும்பா, இல்ல இவ்வளவு மீதி கொடுக்கும்பா நாலால வகுப்பட்டா, அந்த மாதிரி எல்லாம் கூட கொஞ்சம் கொஸ்டின் இருக்கும். சோ டிவிசிபிலிட்டி ரூலும் ஒரு மெயினான டாபிக், இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோ. ஏன்னா இது நம்பர் சிஸ்டம் படிச்சாலே ஒரு ரெண்டு கொஸ்டின் வந்துரும் உனக்கு.
ஓகேவா? அடுத்தது ஃபண்டமெண்டல் ஆபரேஷன். ஃபண்டமெண்டல் ஆபரேஷன் எதை சொல்றேன்? மைனஸ், பிளஸ், பெருக்கல், டிவிஷன். இவங்க நாலு பேரும் தான். அப்ப பேசிக்கான சிம்பிளிஃபிகேஷன் தான் ஃபண்டமெண்டல் ஆபரேஷன். அப்ப போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணி நீ பண்ணக்கூடிய சிம்பிளிஃபிகேஷன் அது தெரிஞ்சுக்கோ. இது தனித்தனியா எழுதிருக்கேன் பாரு. பர்சன்டேஜ், ரேஷியோ, ப்ரொபோர்ஷன். இவங்க மூணு பேரும் தலைவர்கள். பர்சன்டேஜ், ரேஷியோ, ப்ரொபோர்ஷன், ஆவரேஜ். இவங்க மூணு பேரும் யாரு? தலைவர்கள். இவர்களை தெரியாம மேக்ஸ்குள்ள இறங்க முடியாது. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு நான் மேக்ஸ் புரிய வைப்பாங்க, இவங்க மேக்ஸை ஆளுவார்கள். ஏன்னா இவங்களை தெரியாம போனா, ஏன்னா இவங்களாலதான் பாருங்க இந்த டாபிக் எல்லாம் உருவானதே. இவங்களாம் application topics for this main topic. Percentage கத்துக்கிட்டாதான் உன்னால இன்ட்ரெஸ்டா கத்துக்க முடியும். இன்ட்ரெஸ்ட்னா என்ன? வட்டி கணக்கு, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போடவே முடியும். அப்ப பர்சன்டேஜ் நல்லா படிக்கணும். அது கத்துக்கிட்டா ப்ராஃபிட் லாஸ், அடுத்தது டிஸ்கவுண்ட். இது மூணுத்தை போடுறதுக்கு அடிப்படையே இதுதான், சதவீதம், பர்சன்டேஜ் கணக்கு தான். அப்ப சதவீத கணக்குகளை ஒழுங்கா கத்துக்கிட்டா உன்னால interest problem, simple interest, compound interest, profit loss, discount இதெல்லாம் படிக்க முடியும். இதெல்லாம் சிலபஸ்ல இருக்கு. அதே மாதிரி ரேஷியோ ப்ரொபோர்ஷன், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், இதை நீ நல்லா கத்துக்கிட்டாதான் உன்னால வயது கணக்குகள், மிக்சர் அலிகேஷன், பார்ட்னர்ஷிப். பெரும்பாலும் மிக்சர் அலிகேஷன் வந்து அதிகமா வர்றதில்ல. பட் ஆனா பார்ட்னர்ஷிப்பும் ஏஜ் ப்ராப்ளமும். ஏன்னா பார்ட்னர்ஷிப் அவங்க ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் ப்ராப்ளம் மாதிரியே கேட்பாங்க. ரெண்டு பேர் வந்தாங்க, இவ்வளவு முதலீடு போட்டாங்க, இவ்வளவு முதலீடு போடும் போது இவன் இவ்வளவு போட்டிருந்தா, மொத்தமா இவ்வளவு அமௌண்ட் போட்டிருந்தா இவனுடைய பங்கு என்ன இப்படின்லாம் சிம்பிளா கொஸ்டின்ஸ் இருக்கும். அதனால அது பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம். சோ ஏஜ் ப்ராப்ளம்ன்றது வயது கணக்குகள் உங்களுக்கே தெரியும். சோ இதெல்லாம் வந்து வீடியோஸும் நாங்க போட்டிருக்கோம், பாருங்க. ஆவரேஜ் சராசரி, இது வந்து தனி, இதுக்கு ரிலேட்டடா எதுவும் இல்ல. பட் இந்த டாபிக்களோட சேரும்போது ஆவரேஜ் கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துப்பாங்க. ஓகேவா? சோ ரேஷியோ ஏஜ் ப்ராப்ளம்ஸ்ல ஆவரேஜ் வரலாம். சோ அந்த மாதிரி ஆவரேஜ் வந்து சில இடத்துல இழுப்பாங்க. சோ எல்லாத்தையுமே கத்துக்கணும். அடுத்தது மேக்ஸ்ல ரொம்ப முக்கியமானது இவங்க நாலு பேர் மென்சுரேஷன். இவ்வளவுதான், இது படிச்சாலே போதும் உனக்கு. டூ டி த்ரீ டி ரெண்டுமே பார்த்து வச்சுக்கோங்க. டூ டி த்ரீ டி ரெண்டுமே பார்த்தா மென்சுரேஷன் ஓவர் ஆயிடும். அடுத்தது டைம் அண்ட் ஒர்க். இது வந்து நேர்மாறல் எதிர்மாறல் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவீங்களா? டைம் அண்ட் ஒர்க், வேலை மற்றும் நேரம். ஸோ இது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியான ஒரு டாபிக், ஈஸியாகவும் இருக்கும் கொஸ்டின்ஸ். அடுத்தது டைம் டிஸ்டன்ஸ் அண்ட் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பார்க்கும்பொழுது கூடவே என்னென்னலாம் வரும்னா போட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ் ப்ராப்ளம் கூட இழுப்பாங்க. போட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ், ஏன்னா இது கீழே தான் இந்த டாபிக். ஆனா கொஸ்டின் வரும், ரேர் தான், ஏதாச்சும் ஒரு ஸ்லாட்ல தான் அத்தி புத்தார் போல வரும். ஆனா டைம் டிஸ்டன்ஸ் ஸ்பீடும் வரும், அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப சில நேரத்துல ஈஸியான கொஸ்டினா இருந்தா டக்குன்னு சார்ட் அவுட் பண்ணிட்டு போயிடலாம். கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுன்னா யோசிச்சு போறது கஷ்டமாயிடும். சோ பார்த்து வச்சுக்கோ, லாஸ்டா பரவலாம். எத்தது முக்கியமான டாபிக் இது, uses of tables and graphs. இந்த முதல் மூணு பேருன்னு சொன்னல, யார் யாரு? பர்சன்டேஜ், ரேஷியோ, ப்ரொபோர்ஷன், ஆவரேஜ். இவங்களை பேஸ் பண்ணி ஒரு படத்துல கேட்கக்கூடியது, ஒரு டேபிளேஷனா இருக்கலாம், இல்ல ஒரு கிராஃப் பை சார்ட் இருக்கலாம், இல்ல லைன் கிராஃப் பார் கிராஃப் இருக்கலாம், இல்ல ஒரு லைன் கிராஃப் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நாலு விஷயத்துல இந்த சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. அதுதான் uses of table and graphs. என்ன கொஸ்டின் இருக்க போது? Same percentage, same ratio proportion, same average question, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். சோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். எல்லா ஸ்பாட்லயும் டெஃபினட்டா ஒரு ரெண்டு கொஸ்டின் இல்ல மூணு கொஸ்டின் வந்துரும். அங்கங்க பிச்சு போட்ட மாதிரி இருக்கும். இப்போ இந்த பை சார்ட் எடுத்துக்கிறாங்கன்னா பை சார்ட்டை பேஸ் பண்ண கொஸ்டினே தான் இருக்கும். அங்கங்க ஒரே ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க மூணு கொஸ்டின், ஆனா பேஸ்ட் ஆன் ஒரு சம் சார்ட்ஸ். இதுவும் முக்கியமான டாபிக். படிச்சா இதெல்லாம் வந்து ஈஸியா அட்டன் பண்ணலாம். ஓகேவா? சோ இது புரிஞ்சுச்சா? அடுத்தது ரீசனிங். ரீசனிங் பொறுத்த வரைக்கும் கூட எழுதியிருக்கான் பாருங்க, அந்த ஆர்டர்ல பாருங்க. அனாலிசிஸ், நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு புரியவே புரியாது. ஸ்பேஷியல் விஷுவலைசேஷன் கொடுத்திருக்காங்க சார், ஸ்பேஷியல் ஓரியன்டேஷன் கொடுத்திருக்காங்க சார், அப்படின்னா என்னெல்லாம் கேக்குறீங்க? இதை எழுதியிருக்கான் பாருங்க. அனாலஜிஸ் அண்ட் கிளாசிபிகேஷன், ஒத்தத்தன்மை, அதாவது சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃபரன்சஸ் சொல்லுவாங்க. ஒரே மாதிரி இருக்கிறது, சரியான இணை அல்லது வேறுபட்டு இருக்கிறது, அதுதான் அனாலிசிஸ் அண்ட் கிளாசிபிகேஷன் சொல்றது. சோ இது போத் வெர்பலாவும் பார்த்துக்கணும், அதே நேரத்துல நான் வெர்பல்லையும் பார்த்துக்கணும். அது என்ன சார் வெர்பல் நான் வெர்பல்? வெர்பல்னா ஸ்டேட்மெண்ட் டைப். இப்ப பசு என்பது கன்றுடன் தொடர்புடையது என்றால் சிங்கம் என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒண்ணுத்தோட ஒண்ணு. இதெல்லாம் வந்து வார்த்தை லெட்டரை வச்சு கேட்கறது. நான் வெர்பல் அப்படின்னா பொம்மை, படத்தை வச்சு கேட்கறது, ஃபிகர். நான் வெர்பல்னா என்னது? ஃபிகரை வச்சு கேட்கறது. ஓகேவா? ஃபிகர்ஸ் வச்சு கேட்கறது. அப்போ இது அனாலஜிஸும் கிளாசிபிகேஷனும் வெர்பலாவும் பார்த்து வச்சுக்கணும், நான் வெர்பலாவும் பார்த்து வச்சுக்கணும். பொம்மையிலையும் வேறுபட்டதை பொம்மையை கண்டுபிடிக்க தெரியணும், வார்த்தைகள்லயும் வேறுபட்ட வார்த்தைகளை கண்டுபிடிக்க தெரியணும். அதே மாதிரிதான் ஸ்பாஷியல் விஷுவலைசேஷன், ஸ்பேஷியல் விஷுவலி விஷுவலைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரெண்டு வகையில இருக்கு. ஒன்னு மென்டல் இமேஜினரி ஃபிகர்ஸ், இல்லைன்னா ரொட்டேஷனல் ஃபிகர்ஸ். ஒரு படம் இருக்குமா சீரியஸ்ல, ஆஹ் இப்படி நாலு படம் கொடுத்துருப்பாங்க. அம்புக்குறி இப்படி இருக்குமா, திருப்பி இப்படி போகுமா, இப்படி போகுமா, திருப்பி இப்படி இறங்கும். அப்ப இந்த பக்கம் எப்படி வரும்னா மறுபடியும் இப்படி வரும். இதுதான் ரொட்டேஷனல் ஃபிகர். அந்த ஒரு position of the movement of figure, அந்த படம் எப்படியெல்லாம் சுழன்று மாறுகிறதோ அதை வச்சு கண்டுபிடிக்கிறது, அதுதான் ஸ்பேஷியல் விஷுவலைசேஷன் கீழே எடுத்துட்டு வராங்க. நெக்ஸ்ட் மென்டல் இமேஜினரி ஃபிகர், இதுல நீங்க மிரர் இமேஜ் சேர்க்கலாம், கண்ணில் பார்த்து முடிவு பண்ண வேண்டியது. மிரர் இமேஜ், வாட்டர் இமேஜ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சேர்க்கிறது. மென்டல் இமேஜினரி ஃபிகர்ஸ், கண்ணால குழம்பி மண்டைய பிச்சுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் சேர்க்கிறது. ஓகேவா? இதுல சேரும். ஸ்பேஷியல் ஓரியன்டேஷன், அதுல டைரக்ஷன் சென்ஸ், திரை திசை அறியும் சொல்றோம்ல அது. மேப், ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஸ்டின் ரயில்வேஸ்ல கேட்பாங்க. என்னன்னா ஒரு மேப் மாதிரி கொடுத்துட்டு அந்த மேப்பை வச்சு அனலைஸ் பண்ண சொல்லுவாங்க, அனலைஸ் பண்ண சொல்லுவாங்க. இது எங்க போகுது, எங்க வருது, இப்படி போனாங்கன்னா எங்க போய் சேருவாங்க, எப்படி போனாங்கன்னா எங்க போய் சேருவாங்க அப்படின்னு ஒரு மேப் மாதிரி கன்ஃபியூசிங் ஒரு இடத்துல இருக்கும். ரேரு, ஆனா இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அது ஒண்ணு பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் விஷுவல் மெமரி, பேட்டர்னை ரெகக்னைஸ் பண்றது, pattern recognise and embedded figure. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபிகர் மேட்ரிக்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ நாலு இப்படி மேட்ரிக்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இங்க ஒரு பொம்மை, இங்க ஒரு பொம்மை, இது ரெண்டும் சேர்ந்ததுனால இந்த பொம்மை, இங்க ஒரு பொம்மை, இங்க ஒரு பொம்மை, இது ரெண்டும் சேர்ந்ததுனால இந்த பொம்மை. அப்போ அந்த ஃபிகரை ரெகக்னைஸ் பண்ணி அந்த பேட்டர்ன் எப்படி வருது, இந்த பேட்டர்ன் எப்படி போகுது, இந்த பேட்டர்ன் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பேட்டர்னை நீ ஃபாலோ பண்றது. ஒரு பேட்டர்ன்ல ஃபாலோ பண்ணாங்கன்னு படத்துல சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி ரெண்டு பேட்டர்னை ஃபாலோ பண்ணி மூணாவது பேட்டர்ன் எப்படி வந்திருக்குன்றதை ரெகக்னைஸ் பண்றது பேட்டர்ன் ரெகக்னைசேஷன் ஃபிகர் மேட்ரிக்ஸ்ல வரும்.
இது எம்பர்டட் ஃபிகர், மறைந்துள்ள ஒரு படம். ஒரு படத்துக்கு உள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய இன்னொரு படத்தை நீ கண்டுபிடிக்கிறது எம்பர்டட் ஃபிகர்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரிலேஷன்ஷிப் கான்செப்ட்ஸ். ஒண்ணுமே கிடையாது, பிளட் ரிலேஷன். என்னது? பிளட் ரிலேஷன், ரிலேஷன்ஷிப் கான்செப்ட்ஸ், இதுவும் படிச்சுக்கணும், முக்கியமான ஒரு இதுதான். கோடிங் டிகோடிங் எல்லாருக்குமே தெரியும். குறியீட்டல், ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையா மாத்தி அதை திருப்பி இன்னொரு வார்த்தையா மாத்திக்கிறது coding decoding. Number and letter series, inserting a missing character, M O T சொல்லக்கூடிய மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷன். அங்க பார்த்தோமா பேசிக் ஃபண்டமெண்டல் ஆபரேஷன் மேக்ஸ்ல, அதாவது போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணி நீ மாத்தணும். அதே தான் இங்கேயும் பண்ணுவேன், கொஞ்சம் விளையாட்டா பண்ணுவேன். ஒரு சிம்பிள் இன்னொரு சிம்பிளா மாத்திட்டு அதுக்கப்புறமா போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணி சால்வ் பண்றது. சோ இது எல்லாமே எதுக்கு கீழே வரும்னு பாத்தீங்கன்னா அரித்மெட்டிக்கல் ரீசனிங். வார்த்தை கொடுத்திருப்பாங்க பாருங்க சிலபஸ்ல. அரித்மெட்டிக்கல் ரீசனிங் கொடுத்துட்டா வேற ஒண்ணும் இல்ல, number and letter series, inserting a missing character, அதாவது விடுபட்ட இடத்துல ஒரு நம்பரை போடுறது, எம்ஓடி, இதெல்லாம் சேர்ந்ததுதான் அரித்மெட்டிக்கல் ரீசனிங். அடுத்தது வென் டயக்ராம், சிலாகிசம். When டயக்ராம்னா ஒண்ணும் இல்ல, வட்ட வட்டமா வரைவீங்கல்ல, அது வென் டயக்ராம். அதையே வச்சு சிலாகிஸ்டிக் ரீசனிங் சொல்லுவாங்க. Syllogistic reasoning, syllogism, some mens are women, some womens are child அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அதை வென் டயக்ராம் மூலமா சால்வ் பண்ணுவாங்க. சிலாகிசம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அது ஒண்ணு இருக்கு. Decision making and logical reasoning, இது மூணு இருக்கும். அதாவது எல்லா ஸ்லாட்லயும் முப்பத்தஞ்சு கேள்விகள் கேட்கும் போது இது ரெண்டோ அல்லது மூணு கேள்விகளோ வரும். டூ டு த்ரீ கொஸ்டின்ஸ் வரும். Statement conclusion, statement argument, statement assumption. இது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் திங்கிங் தான். இதுக்கு யாராலையுமே எக்ஸாக்டா பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா அவன் கொஸ்டின் எடுத்தவன் எந்த மைண்ட் செட்ல எடுத்திருக்கானோ அவனுடைய பார்வையில எது நியாயம் எது அநியாயம் அதை பேஸ் பண்ணி நாங்க சொல்லக்கூடிய ஒரு முடிவு. ஓகே, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு எக்ஸ் என்பவர் வந்து ஒரு வேலையை விட்டுட்டு போயிட்டாரு, ஸ்டேட்மெண்ட் டூ அங்க பண நெருக்கடி அதிகம் இருந்த காரணத்தினால் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா இதை வச்சு முடிவுகள் கொடுக்க போறோம். அந்த முடிவுகள்ல எது சரியான முடிவு எது தவறான முடிவுன்னு நீ என்ன பண்ணணும், முடிவெடுத்து சொல்லணும். அவன் என்ன மைண்ட் செட்ல முடிவெடுத்தானோ அதை நீ கரெக்டா எடுக்கணும். சோ அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும். Statement, conclusion, arguments and then வந்து assumption. So course of action கூட இருக்கும். நாலாவது ஸ்டேட்மெண்ட், அது எழுதி போடும்போது மறந்துட்டேன், பட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன், ஒரு விளைவு நடந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க, இந்த மாதிரியும் கேட்பாங்க. கொரோனா வருதுன்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன முடிவு எடுப்ப, ஆக்ஷன் எடுப்ப, அதெல்லாம் சொல்லணும். அதெல்லாம் கொடுத்துட்டு இது சரியா தவறான்லாம் கேட்பாங்க, சொல்லலாம். பட் ஆனா அது மைண்ட் திங்கிங் வந்து அவங்களோட மைண்ட் திங்கிங்கோட ஒப்பிட்டு போகணும், அதுதான் முக்கியம். சோ இதுதான் சிலபஸ், இவ்வளவுதான் சிலபஸ். இதை படிச்சுக்கிட்டா கண்டிப்பா ஆர்பிஎஃப் எஸ்ஐ ஆகலாம், பிசி ஆகலாம். பட் இதுக்கு அப்புறம் எதனா அப்டேட்ஸ் வேணும்னா தயவு செஞ்சு எங்களுடைய சேனல்ல வந்து முப்படை டிஃபென்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் உனக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் கொடுக்கும். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சீரியஸுமே போகுது. அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எபிசோட்ஸ் எத்தனை எபிசோட்ஸ் போயிருக்குன்னுட்டு. அதுல நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுப்பீங்க, both G K and reasoning and aptitude. ஓகேவா? ஸோ பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துல. நன்றி, வணக்கம்.